பார்க்கலாம்.
4,880 crore towards advertisement. That is public exchequer money. What about agriculture? One can recall all my colleagues in the House, how the farm bills were passed in the House. You can be proud to say that we have passed so many legislations. As many other members have pointed out, after having sent out the opposition parties who will raise voice against or point out the errors of the government, they were all suspended, sent out, and you have passed legislations. So also scrutiny of the bills are also not like that. In the year 2014, what they point often, the UPA government, 71 bills were referred to Parliament Committee scrutiny. But now it is only 17%. Why? 71% and now 17% means they are not depending upon the scrutiny. In the House, it will be 2 hours, it will be 1 hour, it will be 3 hours, members' time will be 3 minutes, 2 minutes, whereas in the committee, it will be an elaborate debate. The stakeholders can appear. The government is bound to come and reply and make alterations, and the recommendations will be considered seriously, whereas all the parliament committees have become insignificant.
மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா உரை நிகழ்த்தி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வசந்தி வணக்கம். தொடர்பான விவரங்கள் வசந்தி.
மத்திய அரசு இடைக்கால பட்ஜெட்டானது தாக்கல் செய்திருக்கிறது. அதில் குறித்தான விவாதமானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதில் மாநிலங்களவை திமுக உறுப்பினராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா பல்வேறு கேள்விகளையும் விமர்சனத்தையும் வைத்திருக்கிறார். குறிப்பாக குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்படுவது வந்து இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் எதிரானது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைத்து அவரோட பேச்சு வந்து தொடங்கியிருந்தாரு. அதாவது பெண்கள் நலன்ல அக்கறை இருப்பது போல மத்திய அரசு பாசாங்கம் செய்வதாகவும், முழுமையான பெண்கள் நலன்ல அக்கறை இருக்கிறவர்கள் வந்து உத்தரப்பிரதேச பிருந்தாவனத்தில் வந்து ஏன் 1.5 லட்சம் பெண்கள், 1.5 லட்சம் கைவிடப்பட்ட 1.5 லட்சம் பெண்களுக்கு மத்திய அரசு ஏதோ ஒரு உதவியும் செய்யவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம G20 அப்படின்ற மாநாடை வந்து பெருமுகமா பேசப்படும் அதே சூழல்ல பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போது ஏழைகளுக்கு எதிராகவே இருக்கு, இது ஏழைகளுக்கு எந்த ஒரு நலனும் இதுல இல்லை அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. குறிப்பா பெண்களுக்கு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு இன்னும் வழங்கப்படாதது ஏன் அப்படின்ற கேள்வியும் அவர் வந்து அதுல எழுப்பியிருக்காரு. குறிப்பா சிறு குறு தொழில் வந்து அதற்கான முன்னேற்பாடுகளும் எந்த ஒரு இதுவும் இந்த பட்ஜெட்ல இல்லை அப்படின்றதையும் அவர் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களையும் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா வந்து வச்சிருக்காரு.
குடியுரிமை வந்து ரொம்பவும் மத்திய அரசு வந்து அமல்படுத்துவதில் மும்முரம் காட்டுகிறது. அதுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1.5 லட்சத்துக்கும் அதிகமாக இலங்கை தமிழர்கள் இருக்காங்க. ஒருவேளை இதை கொண்டு வரும் பட்சத்துல அவர்கள் இதுல வந்து பெரும் பாதிப்பை அடைவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வந்து முன்வைக்கிறாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.